ஆ,
நாடு எங்கே?
எந்த நாடு?
சாராஜ்யம் எங்கே? பாதாளம் ஏன்டா நிக்கிற வர நாடு எங்கே? ஆகாயம் எங்கே? சாராஜ்யம் எங்கே? நாடு நாடு.
இந்திக்காரட்டு பேசுறியா, தமிழ்ல பேசுறியா?
எப்படா வாத்தியார் வேஷம் போடுவான்,
ஆ, உங்க நாடு என்னன்னு கேட்டங்க.
எப்படா வாத்தியார் வேஷம் போடுவான், உம்மளோகம்னு எப்ப கேட்போம் அப்படின்னு
ஆ ஆ குரல சரி சார், நான் என்னைக்குமே அப்படி இல்லைங்க. என்னத்த வாரிட்டு போறோம், இன்னைக்கு செத்து போயிட்டு நாளைக்கு
அம்மால விட்டுருக்கிறியா?
சரி சரி.
அன்பா, பாதாளோகம்.
உங்க நாடு எது? பாதாள லோகமா?
ஆமா,
சரி.
அதுக்கு மேலே வந்தால் திரிபுரம்.
ஆ, ஓ, நீங்க இருக்கின்ற இருப்பிடமோ பாதாள உலகம்.
நாங்கள் பிறந்தது திரிபுரத்துல.
ஆ,
நாங்க வாழ்வது எங்கே?
எங்கே?
நாங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கிறோமா, வெவ்வேறையா இருக்கிறோமா?
ஆ, இல்ல தனித்தனியா இருக்கிறீங்க? அத சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கே வாழ்ந்து வருகிறோம்?
ஆ, போலாம் ரைட்.
மார்க்கமாக
ஓய்,
என் தம்பி எங்க வாழ்ந்து வருகிறான்?
ஆ,
ஆகாயம்.
ஓ, ஆகாயமா?
ஆமா,
சரி.
பூமிக்கு சேராது, மத்தியமத்துக்கு சேராது.
ஆ, சேராது.
என் தம்பி இருக்கும் இடம் எங்கே?
ஆ,
முழுசா ஆகாய பாதை.
அடே அப்பா.
இந்த வானத்தில் எல்லை எங்க இருக்குதோ அங்க இருக்கிறான் அவன்.
ஆ, ஓ அப்பா, எந்த வானத்துக்கு எல்லாம் உச்சி எங்க தளவு இருக்குதா?
ஆமா,
அந்த தளவுலயே இருக்கிறாங்க உன் தம்பி.
இன்னொரு தம்பி எங்க இருக்கிறான்?
அவன் எங்க?
பூமிக்கு பாதி, ஆகாயத்துக்கு பாதி, மத்தியம மண்டலம்.
ஆ ஆ ஆ, பூமிக்கு பாதி,
எப்படி? ஆகாயத்துக்கு பாதி.
ஆ
முழுசா பூமிக்கு சேராது, முழுசா ஆகாயமும் சேராது.
ஆ, சரி.
சென்டர்ல இருக்கிற அப்படி மத்திப்போம்.
ஓ,
மத்திய பாதவழி.
மத்திய பாதவழி.
ஆமா அன்பா, ஏன் அப்படி இருக்கணும்?
ஆ, ஓய், இல்ல
மூணு பேர் ஒரு தாய்க்கு பிறந்து.
காசிபருக்கு அதிகம் பிறந்த நீங்க ஒருத்தன் பாதாள லோகத்துல இருக்கிறன்ற, ஒருத்தன் உச்சல இருக்கிறாங்கிற, ஒருத்தன் நடுவுல தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்கிறிய.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு ஏன் அந்த தலைவிதியா?
அன்பா, ஏன் காரணம் என்ன?
என்ன காரணம்? எதனால? ஆ,
எங்களுக்கு யார் எதிரிகள்?
உங்களுக்கு எதிரியா?
என்ன?
அது யாருங்க?
ம்
ஆ,
எதிரோ ஏய் சந்திரகனை கதீரோ, இந்திரகனை கதீரோ, அப்படி அப்படி வாய்மை கணக்கு எதிரோ, அந்த மரண கணக்கு எதிரோ, வாய்மை கணக்கு எதிரோ, அந்த மரண கணக்கு எதிரோ.
ஏய், நிறுத்துங்கோள்.
வாய்வு, வர்ணன், குபேரன், அக்னி, சந்திரன், சூரியன், எனக்கு நிகர் இல்லை.
வாய்வு, வர்ணன், குபேரன், அக்னி, சந்திரன், சூரியன். அது அப்பா, அந்த சூரியனே உனக்கு நிகர் இல்லையா?
என்ன அவன் பிச்சைக்கார பையன், நசிக்கு நசிப்படுவோம் அப்படியே அவனை.
ஆ, அதானே கேட்டேன். ஆ ஆ அப்படியே ஒரு சோத்தை சுட்டு போடுவோம்.
சூரியனை உன்னை சுடுவான், என்ன சுட மாட்டான்.
ஆ, அப்படியா?
நான் வாங்கி வரேன்னு தெரியுமா?
ஆ, எப்படி?
பிறகு சொல்றேன்.
ஆ, சரி.
டேய், இத்தனை பேரு பகை, எனக்கு எதிரி இல்லை.
ஆ, எதிரி.
என்னை கண்டா ஓடணும், வானா வரணும், போனா போகணும், உட்காருனா உட்காரணும்.
ஆ, அது அப்பா. ஆ ஆ,
உன்னை யாரு இருக்கிறான்? சிவபெருமான்.
சரி.
டேய்
அது சுவாமி அல்லவா?
டேய், யார் சாமி?
ஆ, என்னங்க சர்வசாதாரணமா சொல்ற?
நானே தெய்வம்.
உலக பிரபஞ்சமே அந்த பகவான் தானே.
டேய், பிச்சைக்கார பையன், சாம்பலாண்டி, மண்ட ஓட்டுல பிச்சை எடுத்த பையன், பிச்சைக்கார பையன் அந்த பரமேஸ்வரன்.
ஓய். ஆ, ஏய் தம்பி. ஆ, பாருப்பா, உலகத்துக்கே படையெடுக்கிற சாமி பிச்சைக்கார சாமி.
டேய், எனக்கு எதிராவன்.
ஆ ஆ, சரி.
அது மட்டுமல்ல, உன்னம் யார்?
யாரு?
அந்த பிரம்மா பிச்சை பிடிக்கிறானே, காலையிலும் மாலையிலும்
ஆ, ஆமா. ஆ, காலையில் மாலையில் தவறாமல் ரெண்டு நேரமும் பொண்ணு பிடிக்கிறாரு.
பிச்சை பிடிக்கிறானே. டேய், ஈஸ்வர ஆண்டி, ஈஸ்வர ஆண்டி ஜாதி.
இது. ஆ, ஆண்டி. ஆ, ஓய்.
ஏய், அந்த விஸ்வந்த ஜாதி, அவன் மூணு ஜாதி.
ஆ, ஓ, முக்குளத்தில் பிறந்தவன்.
டேய், மூணு ஜாதிக்கு பிறந்தனால குளம் குளம் மயிர புடுங்குது ஒரு குளம்.
அதே தான் குளம். ஓ, குளங்கிறது ஒன்று தான், ஜாதிங்கிறது ஒன்று தான்.
டேய், நான் சொல்ல அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ, நீ போய் மாத்திக்கிட்டு இருக்கிறியா அப்படித்தான்?
மூணு ஜாதிக்கு பிறந்தவன் அவன். எப்படி மூணு ஜாதி?
ஆ
அவங்க அம்மா அசுர குலம்.
ஆ, சரி.
யாருடைய அம்மா?
விஷ்ணு பகவானுடைய.
அந்த விஷ்ணுடைய அம்மா அசுர குலம்.
ஆ, ஓ, உங்களாட்டம்.
அவங்க அப்பை சத்திரிய குலம்.
ஆ ஆ
அவன் வளர்ந்தது யாதவ குலம்.
ஆ, ஏடா அநியாயமாக்குது.
எத்தனை ஜாதி?
அம்மா அசுர குலம், அப்ப சத்திரிய, வளர்ந்தது யாதவ குலம்.
ஆமா ஆமா, யாதவ குலம். அவனுக்கு அழிக்கும் பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க தேவர்கள்.
ஆ, ஆமா ஆமா.
முட்டாள் பசங்க, மடைகள்.
அருவு கட்ட கூதிங்க அந்த பசங்க, இந்த இந்த பசங்க அவங்கள தாங்க சொல்றேன், உங்களை பேசுவனா சாமி.
யாரு? தேவ பூச்சிகள், தேவ பூச்சிகள். அதனாலே எங்களுக்கு பகை.
ஆ, அப்படி இருந்தாலும் போய் உங்களுக்கு ஏன் சாமி தேவர்கள் தான் எங்களுக்கு பகை பகைன்னு சொல்றீங்களே, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
அப்படி இருந்தாலும் அன்பா அன்பா தேவர்களை, ஆமா,
டேய் பாருங்கடா வெக்கத்தட்டு.
சொல்லிட்டாங்க. ஏன் மகாராஜா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ, மருந்து கூட குடிச்சு குடிச்சு செத்து போயிடுவேன்.
டேய்,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்ற என்ன அந்த வெக்கப்படுறீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன யாருங்க?
என் தேவி யாத்திரை
ஆ
அந்த மாலையிட்ட எந்த தேவி அந்த சொல்வேன் போகமார்களே. மாலையிட்ட எந்த தேவி? ஏய், கட்டான கட்டழகி,
ஓய் மகாராஜா, ஆடாடாடாடாடாடாடாடா.
கண்ணாட்டி ரஞ்சிதம், அவள் கூந்தல் கருப்பு, மத்தது எல்லாமே சிகப்புடா.
ஆ அங்கதான் போய் பேசுறீங்க. இன்னும் ஒரு தாள் பாருங்க, கட்ட கரியான்னு இருக்கும்.
அத கண்ணுல பார்க்க முடியாதுடா.
இல்லைங்க, கண்ணு முழி.
அதுக்கு தாண்டா சீலை பதினாறு மூலம் அவங்களுக்கு, நம்மளுக்கு ரெண்டரை முளை வேட்டி.
ஆமா ஆமா. ஆ ஒன்றரை மூளை கோமணம் தான் போதாதா?
அன்பா
ஆமா ஆமா.
அன்பா, என் தேவி யாரு?
ஆ யாரு?
மச்சவள்ளிவி.
என்னது
மச்சவள்ளிவி.
மச்ச வலிவியா?
ஆமா.
என்னன்னா பேரு தான் வைப்பீங்களோ சாமி?
ஏன் அவளுக்கு அந்த பேரு?
ஏன்?
மீன் வயிற்றிலே பிறந்தவள் அவள்.
ஓ, அதான் மச்சம் என்றால் மீன், அதான் மச்ச வலுவலி.
மீன்
என்னது?
மீன் என்ன அழகா இருக்குது.
ஓ, பார்க்கும்போது தண்ணியில அழகு அழகுதான்.
அப்ப அவ எப்படி இருப்பா? மீன் கண்ணழகி.
ஆஹா, அண்ணாச்சி.
எப்படி? ஆமா.
சரி.
அன்பா, நான் தேவர்களை சிறபடிக்க போக வேண்டும்.
ஆ சரி, ஆகட்டும்.
அரண்மனைக்கு சென்று என் தேவியாகிய மச்சவள்ளிவியை வைத்து சீக்கிரம்.
ஆ ஆ ஆ அப்படி ஆகட்டும் மகாராஜா. ஆ ஆங்காரத்தில் இருக்கிறாங்க பத்தியா? ஹலோ.
அண்ணா குழந்தைக்காரரே,
ஆ ஏ
ஓய்,
இதோ திருடா அமர்ந்திருக்கும் இந்த தெய்வீக சபையை தேடி நான் வரும் பொழுது என்னிடத்தில் பேசுவதற்கு யாராவது ஒரு ஆள் இருந்தால் சொல்லுங்க.
பிரகாரா
கைவசமா இருக்கு.
யாரு?
மிலிட்டரியிலிருந்து வந்திருக்கிறார்.
கிட்ட இறங்கி வா, இறங்கி வந்து தொலைவா.
ஆமா ஆமா, இங்கே தான் இருக்கிறேன். என்னப்பா என்னையே அந்த பொண்ணு வந்தோன்னு கூப்பிடுறான்.
அண்ணா
சொல்றா டேய்.
ஆ,
சீக்கிரம் சொல்லுங்க.
அருமையான ஆளுமா.
டேய் அவரா?
ஆ, ஆஹா, சூப்பர்.
சொல்லுண்ணா.
ஐயோ ஐயோ,
அண்ணா, சத்தியமா அவன் பிரச்சனை தின்னு பிள்ளையா கோயிலை சுத்தி போடுவான்.
அவளை பிடிச்சி ஓடு. அடா தாயாரி, நான் தானே அவளை கட்டிக்கலாம் இருக்கிறேன்.
அதனால உங்களுக்கு ஆ
டேய் ஏடா என்ன வச்சுக்கிட்டே பிரச்சனை சொன்ன பண்றான்றா?
சரி.
சொல்லு சீக்கிரம்.
சீக்கிரம் சொல்றா.
அருமையான ஆளுமா, நல்லா பாட்டெல்லாம் பாடுவாரு.
யாரு அழகா பாடுவாரா?
ஆமாம்மா, மிலிட்ரியில இருந்தாரு.
சரி. ஆ
ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு குண்டு வச்சிருந்தாரு.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு குண்டு.
நூத்தம்பது குண்டு இப்ப ரஷ்யா உக்ரைன்
ஆ
எத்திரிக்கல
போறல போட்டு ஷூட் பண்ணிவிட்டு ரெண்டு குண்டை தூக்கி ரெண்டு குண்டை தூக்கிட்டு ஓடியாண்டாரு.
ஆ ஆ அட பைத்தியக்காரா, எவ்வளவு நம்ம இடத்தில் சத்து இருக்குதே, அது வரலும் போராடணும்.
அவருக்கு வைப்பாங்களா?
ஆ ஆ
அவன் தான் மனுஷன். ரெண்டு குண்டை தூக்கிட்டு வந்துட்டானே, அந்த ரெண்டு குண்டுக்கு என்ன வேலை போட சொல்றது?
ஏய்,
அது ரெண்டு குண்டு ஓட்ட குண்டு.
அந்த ரெண்டு குண்டு போட்டா நான் செத்து போயிருவேன். அதை மொத்தம் புண்டை. அந்த ரெண்டு குண்டு போட்டு வர சொல்ல என்னத்த தேடிட்டு வந்தா அப்படிங்கிறா.
ஆ ஆமா, ஏமா
உனக்கு புத்தி என்றா என்றா சொல்ற என்ன பத்தி?
ஓய், யாரு அவரு?
அவர் அவர் தான் இவர், அவர் தான் இவர்.
ஏ, அவர் நல்லா பார்த்து சொல்லு.
ஏய், இவர் தான் அவர்.
என்ன அவரு?
ஏய், மிலிட்ரி மேன் சொன்னல.
I am army,
ஓஹோ, இவர் தானா?
ஆ
I am army.
சரி, என்னிடத்திலே இப்படி பக்கமா வா.
இவரை பிடிச்சிக்க. ஆ என்ன நீ வேலை காட்டுவ.
ஆமா,
என்ன வேலை கட்டுறாங்க?
ஆ
என்கிட்ட நல்லா பேசுவாங்களா?
நல்லா பேசுவாரு
நிஜமா?
நல்லா பீச்சு விட்டு சொல்றா.
நிஜமா.
டேய்
அண்ணா, நான் அவர்கிட்ட சொல்ல நல்லா பேச சொல்லி, நல்லா பேச
டேய்,
சீக்கிரம் வர சொல்றா,
சொல்லி சொல்லு, நல்லா பேச சொல்லி சொல்லு.
என்ன ஐயா பிடிக்கிற? ஐயோ, இந்த கண்டார ஒளி பாரு.
அடிக்காத. டேய் என்ன கூட ரெண்டு அடி அடிச்சு போடு, அப்படி பேசாதடா. அவளை எதுக்கு சவரா பிடிக்குதுடா?
ஏ அவ அடிக்கிறாப்பா என்னைய.
நான் பாத்துக்கிறேன் போடா.
ஆ பாரு.
ஆ ஓடுறா பட்டியா அட்ரா.
சரி ஆகட்டும்.
தாயே முடியப்பா,
ஐயோ
வாணிகள் சொன்னபடி எனக்கு முடியலடா.
சரி, ஊண்டாவது ரெண்டு குட்டுக்குது.
ஏம்மா அப்படி தூர தூரமா குமீரா?
ஏப்பா?
கட்டுனா இவ்வளவு கட்டணுண்டா மத்தாளா, கட்டுனா கட்டுனா இவ்வளவு கட்டணுண்டா, இல்லன்னா கட்டண பங்கால தொட்டு கும்பிடணுண்டா,
ஓய்
ஓஹோ,
கட்டண பங்கால தொட்டு கும்பிடணுண்டா.
சரி சரி.
ஐயோ வம்பா போச்சுடா.
என்னாச்சு?
கட்டுனா இவ்வளவு கட்டணுண்டா, இல்லன்னா கட்டண பாக்க பிறந்த
இல்லனா தூங்கராஜனா அண்ணா யாரே வராங்க பாருங்க.
ஆமாண்டா உக்காரு.
ஆறா இவ்வளவு லைட் அடிச்சுடா. அப்பா
டேய், யாரா அங்க வாடா, இங்க வாடா.
எங்கடாங்கிற ஆளு?
ஏடா தொலைவரா,
ஏய், வெள்ளை ஷர்ட் போட்டு நிக்கிறாரு தெரியல.
ஏடா சொக்கா சொக்காய் தானே வெளியேன்னு தெரியுது.
இங்க வா வா.
எங்கடா ஆளு?
சரி வா தம்பி, வா வா. என்ன பாட்டு பாடின?
என்ன சோப்பு போட்டு தண்ணி ஊத்திக்கிற?
நான் அக்கினி ஷோ போட்டு ஊத்திக்கிறேன்.
அட துணி துவைக்கிற சோப்புடா தாயல் இது.
ஐநூத்தி ஒண்ணு.
அப்பதான்டா சிவப்பா வாங்கன்னு போடுறோம், பாகவே மாட்டேங்கிறான்.
சரி இப்ப நீ என்னத்துக்கு இவ்வளவு அவசரம் வந்த?
ஆமா, என்ன பாட்டு பாடின?
இப்ப நானா இந்த பிள்ளைய கட்டணும் இவ்வளவு கட்டணும், இல்லைன்னா இங்க பறிச்சு.
ஆ ஆ ஆ சீக்கிரம்.
சரி உக்காந்துக்கிட்டேன்.
அந்த பிள்ளை கண்ண நான் தான்.
பெருமாள் உள்ள அப்பா. ஐயோ ஒரு நாம புடுக்க வச்சு தாயேலு அவரு ஓட்டு.
இந்த பிள்ளை கட்டினா என்ன பண்ணிட்டோம்? கட்டினது கட்டினது தான், கட்டினது கட்டினது தான்.
ஆ என்னத்துக்கு?
மாசம் நாலு நாளைக்கு பெங்களூரு கூட்டு போன நாய் ஏத்துற வண்டியில. பைத்தியம் முடிச்சுட்டு தெரியறாடா.
அது கீழ்பாக்கம் கூட்டு போற முடியாது.
அதெல்லாம் பெங்களூர்ல இருக்குது.
ஓ என் மாணிக்கண்ணன் தான் கரெக்டா சொன்னாரு.
அண்ணா அழகான ஒரு பாடல் பாடினீர்களே, அந்த பாடல்களுக்கு ஏதாவது சன்மானங்கள் கிடைத்ததா?
ஆ ஆ வேற இவளுக்கு எவ்வளோ நக்கல் புட்டியா இருக்கும்.
ஏன்
ஒருத்தர் வந்துட்டு போனாரு, அந்த பாடல்கள் உன் தன்மானங்கள்
பாட்டு பாடினிய சன்மானங்கள் ஏதாவது கிடைத்ததா?
அவங்க இல்ல, அதான் நீ இருக்கிறது தான் நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
சாப்பிடுறது
ஏய் என்ன சத்தம் கோக்கால மணி
சரி சரி, இதோ இரண்டு பேத்திற்குள் மிகுந்தவாதம் தேவையில்லை.
கண்ணு பாப்பா.
இதோ இச்சபையை தேடி நான் வரும் பொழுது நான் யாரு,
ஆ அதான் ஆ அண்ணா கொண்டாண்ணா. இந்த பிள்ளை நம்ம டீயவே வேற வரைக்கும் பார்த்துட்டு இருக்குது. இந்தா சாப்பிடு சாப்பிடு.
நான் யார், என்னுடைய பெயர் தான் என்ன சொல்ல வேண்டுமா?
என்ன நீ யாருட்டு பாப்பா?
அண்ணா, என் பெயரை நான் சொல்வதாக இருந்தாலும் இது தான்.
ஓய் ஆ இல்லை இல்லை சேச்சா கண்ணு கொஞ்சம் சக்கரை தான் மிச்சமாக போயிருச்சு, அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சரி
கொஞ்சம் பால் பீசி விடு.
சரி, நான் வா நான் இருந்தாலும் தனியா மரபா போய் பேசிட்டு வரேன். கொண்டு குடுண்ணா, குடாத்தா.
ஆ ஓய் இல்லை, ஏது பிள்ளை ஏது பிள்ளை பேசி விட்டுனா தான் குடிப்பேன்.
இல்லப்பா, சரி கொண்டாதான் தான் நினைக்கிறேன், பேசுவோம்.
நீ அந்தாடி நின்று மூத்திரத்தை கூட விட்டு கொடுத்துருவ. நீ மத்தளக்காரனுக்கு அப்படி ஊற்றி கொடுத்தவ தான் தேவடியா?
தெரியும் தானே?
ஆ கொள்ளக்காரனை வாத்த பூதி.
சரி, இருப்பினும் இதோ நான் யாரு, என் பெயர் என்ன சொல்ல வேண்டுமா?
ஆ என்ன
என்னுடைய பெயர் தான் என்ன தெரியுமா?
என்னம்மா?
நெற்றியில் திலகமிட்டு நேர் விழிக்கு மையெழுதி
ஆ நேர்விலைக்கு மையெழுதி
இச்சபையை தேடி நான் வரும் பொழுது என்னுடைய பெயர் தாண்டி மச்ச விழி.
ஆ என்ன? ஓ
மச்சம் என்றால் மீன்.
ஆ ஆமா.
மீன் மீன்
மீன் எந்த வடிவத்தில் இருக்கின்றதோ அது போல கண்களை படைத்தவள்.
ஆ ஆ ஆ சரி.
எப்படி?
ஓ மீன் என்ன வடிவத்தில் இருக்குதோ அந்த வடிவம் கொன்றவள் ஆ ஆ
ஆமா, என்னுடைய கண்கள். அதனாலதான் என்னுடைய பெயர் மச்சவிழி.
சபாஷ் மச்சவழி.
ஆமாடி, அதனாலதான் ரெண்டு டைம் போயிட்டு வந்தேன்.
அம்மா ஆ அப்படி உன் பேரோ மச்சவழி இருந்தாலும் உன்னை பெற்று வளர்த்தி ஆளாக்கிய உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
சொல்லு. ஆ ஆ அம்மா, என் பெயர் மச்சவிழி.
அம்மா. ஆ சரி.
மச்சவிழியாக இருப்பினும் நான் யாருடைய அம்சத்தில் பிறந்தேன், நான் எவரால் பிறக்கப்பட்டேன், என் பிறப்பின் ரகசியங்கள் என்ன தெரியுமா?
ஆ யாரால பிறக்கப்பட்டவள்? ஆ இல்லம்மா.
சொல்கிறேன்.
அப்படியே தனிக்கிறதா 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 அப்படியே.
அம்மா, நான் எப்படி பிறந்தேன் என்றால்,
ஓ எப்படித்தான் பிறந்த சொல்லம்மா.
தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி பால் அமிர்தங்களை கடைந்தார்கள்.
ஆ ஆ சரி.
அந்த பால் அமிர்தத்தில் நான் ஒரு பெண்ணாக ஜனனமானேன்.
ஆ சபா சேடா தேவர்கள் ஒரு பக்கம் அசுரர்கள் ஒரு பக்கம் என்று பால அமிர்தங்கள் கிடைத்தார்.
ஆ
அந்த பால அமிர்தத்தின் வழியாக பிறந்தவர் இந்த மச்சவெளி அப்படின்னு சொல்றியம்மா.
ஆ சொல்லுடி.
அப்படி நீ ஒரு பெண்ணாக பிறந்து சரி உன்னை வளர்த்தி வாலிபம் செய்து அம்மா
பிறந்து ஆ சொல்லுமா.
பதினாறு பருவம் அங்க யான பிறகு உன்னை யாருக்கு திருமணத்தை செய்து கொடுத்தான்?
ஆனவுடன்
உன்னை திருமணத்தை செய்த கணவர் யாரு? அவர் எப்பேற்பட்டவர்? அதை சொல்லுமா. மச்சவெளி.
அம்மா,
அம்மா மச்சவெளி.
அமிர்தத்தில் பிறந்தவள் நான்.
ஆ
என் பெயர் மச்சவிழி.
சரி.
எனக்கென்று ஈரெட்டு பதினாறு பருவம் நிறைந்த பிறகு நான் யாரை திருமணம் செய்தேன்?
ஆ ஆ யாரம்மா செஞ்ச?
என்னை மாலை முடித்த என்னுடைய மணவாளன் யார் தெரியுமா?
ஆ உன்னை மாலை முடித்த உன் மனமெல்லாம் யாரு?
ஆ தெளிவா சொல்லு, தெளிவா சொல்லுப்பா.
உன் மனமெல்லாம் யாரு? ஏய் நீ அசாமர்றா. நாங்க பேசுவோம் அடிபடுவோம் கூட உனக்கடா போகுது. கண்ணு உங்களோட புருஷன் யாரு?
போய் என்னுடைய கணவன் யார் தெரியுமா?
உன்னுடைய கணவன் யாரு?
சொல்கிறேன்.
நல்லா பேசிட்டு முண்டைக்கு ஏன்டா அப்படி வாய்ப்பு?
அடி எனக்கு மாலை மூட்டிட்ட மன்னன். அடியே கண்ணம்மா, அடி என் மன்னவரே பெற சொல்வேன் தோழியே, என் அருமைதான் தாதியே. அடியே கண்ணம்மா, அடி எனக்கு தாலி தாரித்த மன்னன்.
பாத்துக்கா மணிக்கண்ணா.
அடியே செல்வா,
சரிதானா?
அடி அவர் காரகத்தான் மன்னர் ரட்டி தோழியே, என்னருமை தாதியே. அடியே கண்ணம்மா, அடியே தாதி மகளா.
பாத்துக்க பாத்துக்க. ஓடு.